தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் போகணும், விருப்ப ஓய்வில் போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவர் வந்து த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடிப்படை விதி ஐம்பத்தாறு மூணில் சொல்லியிருப்பாங்க. அதே அடிப்படை விதி ஐம்பத்தாறு மூணில் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் விருப்ப ஓய்வில் போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான அப்ளிகேஷனை அவர் யாருக்கு சப்மிட் பண்ணணும்னு அதில் சொல்லியிருப்பாங்க. அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு தான் அவர் வந்து அட்ரஸ் பண்ணி அந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். பணி நியமன அலுவலருக்கு தான் அந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோமோ அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கவர்மெண்ட்டில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. தவறுதலாக ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து அவருடைய விருப்ப ஓய்வுக்கான விண்ணப்பத்தை ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு சப்மிட் பண்ணிட்டால் அந்த ஹெட் ஆஃப் the institution அந்த அப்ளிகேஷனை எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு ஃபார்வர்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் லெட்டரில் சொல்லியிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் எந்த தேதியில் அந்த அப்ளிகேஷனை அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி ரிசீவ் பண்ணுறாங்களோ அந்த தேதியில் இருந்து தான் அந்த மூணு மாதம் நோட்டீஸ் பீரியடை வந்து கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டில் போகணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து அவருடைய அப்ளிகேஷனை மூணு மாதம் நோட்டீஸ் பீரியடை கொடுத்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு நேரடியாக அந்த அப்ளிகேஷனை அனுப்பணும். ஒருவேளை அந்த ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனுக்கு அனுப்பிச்சிட்டாலும் அந்த ஹெட் ஆஃப் the institution அந்த அப்ளிகேஷனை உடனடியாக வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு ஃபார்வர்ட் பண்ணிடணும்.